வணக்கம். மக்கள் Daily சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது பன்முகம் கொண்ட தொல்பொருள் ஆர்வலர், தாமிரபரணி காப்பாளர் மற்றும் எழுத்தாளர் திரு முத்தாலங்குறிச்சி காமராஜ் அவர்களை சந்தித்து சிந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சி பற்றி நீங்கள் தொடர்ந்து மக்களுக்கு நிறைய பேச போறீங்க. அதை பற்றின ஒரு சின்ன குறிப்பு வந்து இப்போ மக்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
வணக்கம். ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது வந்து பொருணை ஆற்றங்கரை நகர். இந்த பொருணை ஆறு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெரிய அளவுல தெரியும், இலக்கியத்தில் கூறப்படுகின்ற பெயர். இந்த பொருணைங்கிறது தாமிரபரணி. எப்படி வந்து பொன்னி நதி வந்து இன்றைக்கு வந்து காவிரியா மாறி இருக்கோ அதே மாதிரி இந்த இலக்கியங்களில் கூறப்படுகின்ற பொருணை ஆறு தான் அன்றைக்கு தாமிரபரணியா மாறி இருக்கு. இந்த பொருணை ஆற்றம் கரையில நாகரீகம் அப்படிங்கிறது வந்து அது உலகத்துக்கே நாகரீகம் சொல்லி கொடுத்த தொட்டில். அது ஆதிச்சநல்லூர் அப்படின்னா உலக நாகரிகத்தின் தொட்டில் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த ஆதிச்சநல்லூர்ல நிறைய விஷயங்கள் வந்து புதஞ்சு கிடக்கு. கீழடியை பத்தி எல்லாருமே பேசுறாங்க. கீழடி வந்து வெறும் 2600 வருஷம் தான். ஆனா நம்ம பேசக்கூடிய இந்த நாகரிகம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பொருணைவெளி நாகரிகம் 5300 வருஷம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்மள தமிழக தொல்லியல் துறை வந்து நிறுவனம் பண்ணியிருக்கு. 2600 எங்க இருக்கு, 5300 எங்க இருக்கு. அதோடு மட்டும் போக இந்த ஒரு தமிழருடைய நாகரிகத்தை எழுத வேண்டும் என்றால் பொருணை ஆற்றங்கரையிலிருந்து எழுதணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இப்ப பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிவகளையில், அதுவும் பொருணை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவகளையில் எடுத்த இரும்பை வந்து அமெரிக்க பீட்டாவுக்கு அனுப்பி அதை ஆய்வு பண்ணல தான் இன்னைக்கு 5300 வருஷம் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறுவனம் ஆயிருக்கு. ஆக வந்து நம்ம இப்ப 2600 மட்டுமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதையும் தாண்டி ஒரு 5300 வருஷம் நம்மகிட்ட இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆதிச்சநல்லூருக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னா, இந்தியாவிலே முதல் முதல்ல அகழ்வாய்வு நடந்த இடம் 1876. கிடைச்ச பொருளெல்லாம் இங்க இருந்து அவங்க வந்து பெர்லின் நகரில் கொண்டு போய் வச்சிருக்காங்க. டாக்டர் ஜாகோர் அப்படிங்கிறத அகழ்வாய்வு பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1902 ரயில்வே ரோடு போடும்போது அங்க நடந்த சில பிரச்சனைகளால உள்ள நிறைய பொருட்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அப்போ வந்து இந்திய தொல்லியல் துறை தோன்றப்பட்டு அந்த இந்திய தொல்லியல் துறையினர் வந்து ஆங்கிலேயர் காலத்துல இந்திய தொழில் துறை தோன்றி அப்ப அலெக்சாண்டர் ரியா அப்படிங்கக்கூடியவர் வந்து அந்த தொல்லியல் தந்தையாக, அந்த தொல்லியல் துறையினுடைய இயக்குநராக அவர் அகழ்வாய்வு பண்ணி கிடைச்ச பொருள் எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா கன்னிமாரா லைப்ரரியில கொண்டு வச்சிருக்காரு. திருநெல்வேலியில் அருங்காட்சியகத்துல இருக்கு. அதோட மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா உலக நாடுகள்ல பல நாடுகள்ல ஆய்வுக்காக அது அனுப்பப்பட்டிருக்கு. அது மட்டும் பாத்தீங்கன்னா 1920ல சிந்து சமவெளி நாகரிகத்தை அகழ்வாய்வு பண்ணும்போது இப்போ ஜான் மார்சல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவரெல்லாம் இன்னைக்கு நூற்றாண்டு கண்ட கண்டவர் அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், புகழ்ந்துகிட்டு இருக்கோம். அவர் தான் சிந்து சமவெளி அகழ்வாய்வு பண்ணவர். வங்கதேச அறிஞர் பானர்ஜின்னு ஒருத்தர் அகழ்வாய்வு பண்ணியிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த சிந்து சமவெளி நாகரிகமே பொருணையாற்றங்கரை நாகரிகம் தான், அவர் தமிழர்களுடைய நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே சொல்லி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட நான் சொல்றது வந்து 1920ல நடந்தது. இதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா 2004ல ஒரு அகழ்வாய்வு நடக்குது. டாக்டர் சத்தியமூர்த்தி அப்படிங்கிறது தான் அந்த அகழ்வாய்வு பண்றாரு. அந்த 2004ல நடந்த அகழ்வாய்வுடைய அறிக்கை வரல. அந்த அறிக்கை வராத காரணத்தினால நான் வந்து அந்த பகுதியில வந்து ரிப்போர்ட்டராக இருக்கேன், ஒரு பத்திரிகையில நிருபராக இருந்த போது அடிக்கடி இந்த ஆதிச்சநல்லூருக்கு போனதுனால இது எல்லாம் பெரிய 125 ஏக்கரும் ரொம்ப ஒரு காடாக கிடக்குது, இதுக்குள்ள வர்ற கலெக்டர்லாம் வந்து பாக்குறாங்க, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பாக்குறாங்க, இதுக்குள்ள என்னவோ இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா தேடும் போது என்னோட குழந்தைகளுக்கு கதை சொல்ற மாதிரி நான் வந்து 2010ல ஆதிச்சநல்லூர் ஆய்வுன்னு சொல்லி என் குழந்தைகளுக்கு கதை சொல்ற மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதினேன். அந்த புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்தாங்க. ஒரு குறிப்பா சொல்ல போனா தினத்தந்தியில வந்து ஆதிச்சநல்லூர் புகழ்பாடும் பெருமக்கள் அப்படின்னு சொல்லி என்னோட புகைப்படத்தையும் போட்டாங்க. அப்பதான் எனக்கு பரிச்சயம், ஆதிச்சநல்லூருடைய புகழ்பாடும் புகைப்படம் அப்படின்னு சொல்லி புகைப்படம் தான் போடுறாங்க, நம்ம என்ன பண்ணிட்டோம் ஆதிச்சநல்லூருக்கு அப்படின்னு சொல்லி நானும் என்னுடைய நண்பரும் 2017ல என்னுடைய நண்பர் டாக்டர் அழகுமணி அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க. அவங்களும் நானும் சேர்ந்து 2017ல ஒரு வழக்கு போட்டோம். ஆதிச்சநல்லூர்ல வந்து 2004ல நடந்த அந்த அகழ்வாய் அறிக்கை வேணும், ஆதிச்சநல்லூர்ல உலகத்தரம் வாய்ந்த ஒரு அருங்காட்சியகம் வேணும், மீண்டும் ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாய்வு பண்ணணும். இந்த மூணும் போட்டதோட மட்டும் இல்லாம கூடுதலா சிவகளையில அகழ்வாய் பண்ணணும், கொற்கையிலே அகழ்வாய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க கோரிக்கை வைத்து மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தோம். அதை கூட ஒரு புத்தகமா எழுதியிருக்கிறேன். தமிழ் திசை இதுல வந்து ஆதிச்சநல்லூர் வழக்குன்னு சொல்லி ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறேன். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஒரு சம்பவம் நடக்குதுன்னு வச்சீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வழக்குக்கு போட்டோம் அப்படின்னா தாத்தா வழக்கு போட்டாருன்னா பேரக்காலத்துல தான் தீர்ப்பு வரும். ஆனா நாங்க வந்து ஒரு அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். 2017ல போட்ட அந்த வழக்குக்கு உடனடியாக எங்களுக்கு தீர்ப்பு வந்தது. அது அந்த தீர்ப்பு வந்ததுல இப்ப வந்து மத்திய அரசு வந்து அகழ்வாய்வு செய்து இந்தியாவிலே முதல் முதல் சைட் மியூசியம் அமைச்சது.
தமிழ்
இது வந்து ஆதிச்சநல்லூருக்கு இந்தியாவிலே முதல் முதல் சைட் மியூசியம் அமைச்சது வந்து வெளியே யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுதான் பெரிய இது. அது போக அகழ்வாயோட அறிக்கை 2004 அறிக்கையும் தந்துட்டாங்க. அப்ப இப்ப வந்து மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு அகழ்வாய்வு பண்ணி ஆதிச்சநல்லூரில் கிடைத்த பொருட்களையும் கொற்கையில் கிடைத்த பொருட்களையும் சிவகளையில் கிடைத்த பொருட்களையும் கொண்டு போய் பாளையங்கோட்டையில இப்போ வந்து நம்மளுடைய தமிழக அரசு வந்து கீழடியில் இருக்கக்கூடிய அருங்காட்சியகத்தை விட 3 மடங்கு பெரிய அருங்காட்சியகம் அதை கட்டி இப்போ வந்து திறக்க போறாங்க. அப்ப நமக்கு வந்து வெற்றிக்கு மேல வெற்றியா கிடைச்சிருக்கு. ஆனா என்ன சோகம் அப்படின்னு சொன்னா, கீழடியை தான் எல்லாரும் தூக்கி பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கடைச்சங்கம். ஆனா இடைச்சங்கம் இருந்த ஊரான தாமிரபரணி ஆற்றங்கரையையும் கொற்கையும் சிவகளையும் நம்மளுடைய ஆதிச்சநல்லூரையும் யாரும் பேச மாட்டேங்காங்க. பெரிய வேதனை என்ன அப்படின்னு சொன்னா, தூத்துக்குடி திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் பள்ளி மாணவர்களுக்கே ஆதிச்சநல்லூர் தெரியும்.
இது யாரோட குற்றம் அப்படின்னு நினைச்சா ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்மளே என்ன பண்றோம் அப்படின்னா 2100 தான் பெருசு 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 சொல்லி கீழடியே சொல்லிக்கிட்டே இருக்கோம். எல்லாரும் அரசியல்வாதியும் அதான் சொல்றாங்க, அவங்க ஊடகமும் அதான் சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அதை விட முந்தைய ஒரு நாகரிகம், இடைச்சங்கம் இருந்த இடம், புறநானூறு அகநானூறு போன்ற பொருட்களை எல்லாம் அன்றைக்கு வந்து தமிழ் தாத்தா உவேசா தேடி வரும்போது அள்ளி கொடுத்த பொருணையாற்றங்கரை இந்த கரையில் இருக்கக்கூடிய அந்த ஆதிச்சநல்லூர்ல இருக்க சைட் மியூசியம். அது சைட் மியூசியம் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே இது வரைக்கும் அமையாத ஒரு விஷயம். ஏன்னு கேட்டா கீழடியில் இருக்கக்கூடிய மியூசியம் எப்படின்னா ஒரு இடத்துல அகழ்வாய்வு நடந்திருக்கும், அந்த பொருட்களை பூரா பறக்கி கொண்டு இன்னொரு இடத்துல வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆதிச்சநல்லூர்ல பொருட்களை பூரா நம்ம எப்படி கொண்டு போய் கன்னிமாரா லைப்ரரியில வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா ஆதிச்சநல்லூரை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா உள்ளது உள்ளபடி எந்த இடத்துல அகழ்வாய்வு நடந்ததோ அந்த இடத்துல தோண்டப்பட்ட குழிக்கு மேல கண்ணாடி போட்டு, இன்னைக்கு கன்னியாகுமரியில வந்து கண்ணாடி பாலம் சொல்லி அது மேல ஏறி ஏறி ஓடி போய் மக்கள் பாக்குறாங்க, கட்டணம் கொடுத்து பாக்குறாங்க. ஆனா இங்க கண்ணாடிக்கு மேல உள்ள என்ன அகழ்வாய்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சைட் மியூசியம் இந்தியாவிலே முத முதல்ல அமைச்சிருக்கிறாங்க. அது யாருக்கு தெரிய மாட்டேங்குது? லோக்கல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சொல்ல மாட்டேங்காங்க, லோக்கல்ல இருக்கக்கூடிய அது சொல்ல அதிகாரி யாருமே இதை பத்தி பெருசா பேச மாட்டேங்காங்க. இதை மாதிரி நம்மள மாதிரி ஊடகங்களை தான் பேசணும். பேசி முதல்ல நெல்லை தூத்துக்குடி தென்காசி மாவட்டத்தில் உள்ள மாணவர்களையும் நம்மளுடைய கல்லூரி மாணவர்களையும் முதல்ல பார்க்க வைக்கணும். ஏன்னா எங்க ஊர் பக்கத்துல இருக்கிறவங்களே நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ஆதிச்சநல்லூர் சுத்தி இருக்கவங்களே பார்த்தா ஆதிச்சநல்லூர்ல என்ன இருக்கு அப்படின்னு தான் நான் கேட்கறேன். 125 ஏக்கர் ஆசியாவிலேயே மிகப்பெரிய இடுகாடு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இடம். அந்த இடகாட்டுக்குள்ளதான் நாகரிகம் இருக்கு, வெண்கலம் கிடைச்சிருக்கு, உள்ள வந்து தங்கம் கிடைச்சிருக்கு, உள்ள பாத்தீங்கன்னா மண்பாண்டங்களில் விதவிதமான பொருட்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. 5300 வருஷத்துக்கு முன்னால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பயன்படுத்திருக்காங்க. அந்த நேரத்துல சொல்ல போனா அவ அதிகமான கட்டடங்கள் கட்ட கூடாத காலத்துல போய் காலத்திலேயே அவ வந்து அந்த உடலை வந்து பிதைக்கிறதுக்கே ஒரு நாகரிகமா கொண்டு வச்சிருக்காங்க. சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அந்த வாழ்ந்த அந்த தமிழருடைய பண்பாடு, அந்த தமிழருடைய பெருமை இதெல்லாம் வெளியே தெரியணும் அப்படிங்க தான் ஆதிச்சநல்லூரை போய் எல்லாரையும் பாருங்க அப்படின்னு சொல்றோம். குறிப்பா முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கவங்க போய் ஆதிச்சநல்லூரை பாருங்க. நீங்க ஆதிச்சநல்லூரை பார்த்தா தான் நம்மளோட பெருமையை வந்து வெளியே பேசணும். ஏன்னு சொல்ல போனா வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் ஓடி வராங்க. அதாவது ஜெர்மன் நாட்டுல பெர்லின் நகர்ல 63 அருங்காட்சியகம் இருக்கு. அந்த அருங்காட்சியகத்துல ஒரு அருங்காட்சியகத்துல ஆதிச்சநல்லூர் பொருள் 150 வருஷத்துக்கு முன்னால கொண்டு போன பொருளை வச்சிருக்காங்க. அதை பாக்குறதுக்கு இங்க இருந்து நம்ம ஆளுங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க. ஆனால் நம்ம ஊர்லயே அது அந்த பொருளை பூரா வச்சிருக்கோம். அதை பார்க்கறதுக்கு யாரும் வர மாட்டேங்காங்க. அது பெரிய வேதனையான ஒரு விஷயம். நான் உங்க மூலமா கேட்டுக்கிறது என்னன்னா, முதல்ல ஆதிச்சநல்லூர்ல நீங்க போய் பாருங்க. ஒரு பெரிய கவர்மெண்ட் எக்ஸாம் எது நடந்தாலும் சரி, ஆதிச்சநல்லூர் பத்தி கேள்வி இருக்கு. நிச்சயம் நீங்க ஆதிச்சநல்லூர் பத்தி தெரிஞ்சுக்கிட்டா கேள்வி இருக்கு, சிவகங்கையை பத்தி கேள்வி இருக்கு, கொற்கையை பத்தி கேள்வி இருக்கு, கீழடியை பத்தி கேள்வி இருக்கு. அது கீழடியும் நம்மளும் அண்ணன் தம்பி தான். அதாவது கீழடியை வேண்டாம் அப்படின்னு சொல்லல. நான் என்னன்னா கீழடியை மட்டுமே பேசி உங்களுடைய வாழ்க்கையை உங்க வரலாற்றை குறைச்சிக்கிடாதீங்க.
அதுக்கு முன்னால 5300 வருஷம் இருக்கு. இதுக்கு முன்னால லெமுரியா இருக்கு. லெமுரியான்னு சொல்லி நம்ம முதல் சங்கம் இருக்கு. இதுக்கெல்லாம் போங்க. இது போனாதான் நம்மளுடைய தமிழருடைய பெருமை வந்து வெளியே வரும். அதுக்கெல்லாம் முழு காரணமா யார் இருக்கணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களும் ஆட்சியரும் அரசியல்வாதியும் ஆதிச்சநல்லூர் ஆதிச்சநல்லூர்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். கீழடி சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்பதான் ஒரு காலத்துல மீண்டும் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வழக்கு போட்டு ஆதிச்சநல்லூர்ல எல்லாம் பண்ணியும் அதுக்கு பிறகு சீர் செய்யணும். இப்பவும் பாத்தீங்கன்னா ஆதிச்சநல்லூரை கண்டுக்கே இல்லை யாரும். இன்னைக்கு ஆதிச்சநல்லூர்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்னைக்கு விசாய் மியூசியம் திறந்தாங்களே அதோட அப்படியே கிடக்காது, பராமரிப்பு இல்லை. புதுசா வந்து உலகத்தர வாய்ந்த அருங்காட்சியகம் அமைக்க போறேன்னு சொன்னாங்க, அடிக்கல் போட்டாங்க. அதுக்கு பிறகு ஒண்ணுமே செய்யல. மத்திய அரசு அதை கண்டுக்கவே இல்லை. இதெல்லாம் நம்ம கண்டுக்க வைக்கணும். மத்திய அரசு செஞ்சதுனால மாநில அரசு அதை கண்டுக்கிறது இல்லை. ஆக மொத்தத்துல இவங்க பாத்துக்கிடுவாங்க, அவங்களும் அவங்க பாத்துக்கிடுவாங்க, இவங்களும் சேர்ந்து ரெண்டு பேரும் கைவிரிச்ச கதையா பொருணைவெளி நாகரிகம் ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கு. அதை மாத்தணும். அது நிச்சயம் ரெண்டு அரசியல்வாதிகளும் கைகோர்த்து ஆதிச்சநல்லூரை வந்து வெளியுலகத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சார்பா நான் கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் அண்ணன் வந்து ஒரு அருமையான தகவலை நமக்கு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி திருநெல்வேலி மக்கள் வந்து என்ன விஷயத்த வந்து இப்ப அரசுகிட்ட கேட்கணும், என்ன கோரிக்கையை வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து.